அது பை கேக்கு அது எஸ் பார்த்த பை கேக்கு அது 아이고 와라 와라 좋아 பயிக்க பூஜி சூடு நானா என்பா சூடு புஜி எல்லாம் சூடு பைக்கு பாச்சு நிஞ்சோ சா சூடு

அப்படியே கல நூஜி இப்போ கதெல்லாம் தலை கொண்டு நண்ணா கதல அழக அழகுண்டு நான் கூச்சி ஏட்டு காவல பதா ஒண்ணு கங்கர் படத்து அது வெள்ளு பல பாதோஸ் राख अचार पूजा चारणा ಅದಕ್ಕ ನಿಂಚನಾ ಅದೇ ಅಂತ ಗು படிப்பை படிப்படிப்படி போச்சமீது கெஞ்சுதான் கதா அளவு இல்லை படிப்போ ரெண்டு கோல் பைக்கு வேப்பி குஜி ரெண்டு கோல் பைக்குற படிப்போரா குஜி 对吧？